வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு கடவுள் முருகன் அவர்களுடைய ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். அதை பார்ப்பதற்கு முன்னால் அவரை பற்றிய சில முக்கிய தகவல்களை தெரிவிக்கின்றேன். பின்னர் அவருடைய ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்கலாம். நாம் அனைவரும் தெரிந்த ஒன்றுதான், முருகனுக்கு 6 முகங்கள் உள்ளன. எதற்காக 6 முகங்கள் உள்ளன மற்றும் என்ன செய்தால் முருகன் நம்மை தேடி வருவார் என்று பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் மிகவும் அதிகமாக உள்ளனர். முருகனை வழிபட்டு தங்களோட பிரச்சனைகள் தீர்ந்ததாக சொல்பவர்களையும் அதிகம் பார்த்து வருகின்றோம். முருகனை வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கேள்விப்படுகின்றோம். முருகப்பெருமானை பற்றி பலருக்கும் கேள்வி என்ன, முருகப்பெருமானுக்கு மட்டும் ஏன் எந்த தெய்வத்துக்கும் இல்லாத வகையில் 6 முகங்கள் உள்ளன? இந்த 6 முகத்துக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு எல்லாருக்குமே இந்த இயல்பான ஒரு கேள்வி நிச்சயம் தோன்றும். இதே போல முருகப்பெருமான்கிட்ட அருள் பெற்றவர்களோட அனுபவங்களை கேட்கும்போது அது எப்படி முருகன் மட்டும் நேரில் வருவார் அப்படிங்கிற கேள்வி இயல்பாகவே எல்லாருக்கும் தோன்றும். நம்மளுக்கும் முருகனோட அருள் கிடைக்குமா? அப்படி முருகனோட அருளை பெறுவதற்கு நாம் என்னதான் செய்யணும்? இப்படி பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் நம்மளோட மனசுல இருந்துகிட்டே இருக்கு. இதற்கான விளக்கத்தை நக்கீரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். முதல்ல முருகப்பெருமானுக்கு ஏன் 6 முகங்கள் இருக்கு, என்ன செஞ்சா முருகன் நம்மளை தேடி வருவாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகனோட 6 முகங்கள்: உலகை படைத்து ஆளும் ஈசனுக்கு 5 முகம், அவனுடைய மகன் சுப்பிரமணியனுக்கு 6 முகம் என்பார்கள் ஆன்மீக சான்றோர்கள். உலகை படைத்ததாக சொல்லப்படும் சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத வகையில் முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் உள்ளன. இந்த 6 முகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணநலன்களை தத்துவங்களையும் நமக்கு உணர்த்தக்கூடியதாக உள்ளன. தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காகவும் அவர்களை காப்பாற்றுவதற்காகவும் தான் முருகப்பெருமானுக்கு 6 முகங்களும் 12 கைகள் 12 கண்கள் இருப்பதாக நம் ஆன்மீக பெரியோர்கள் சொல்வதுண்டு. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகளிலிருந்து தோன்றி 6 தாமரைகளில் 6 குழந்தைகளாக உதித்தவர். இந்த 6 உருவங்களையும் அன்னை பராசக்தி ஒரே உருவமாக 6 முகங்களுடன் ஒன்று சேர்த்ததாக புராண கதைகள் சொல்கின்றன. இந்த 6 முகங்களுக்கும் தனித்தனியாக பெயர்கள் உள்ளன. இவற்றில் 6வது முகம் மிகவும் விசேஷமானதாகும். மற்ற தெய்வங்கள் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு செய்யக்கூடியவை. ஆனால் முருகப்பெருமான் தன்னை நினைத்தாலே அவர்களை தேடிச் சென்று அருளை வழங்கக்கூடியவர் என்பதாலே அவரை வழிபடுபவர்கள் அதிகமாக உள்ளனர். அவரோட 6 முகங்களின் பெயர்களும் அர்த்தங்களும் என்னன்னு பார்க்கலாம். முதல் முகம் சத்யோஜாதக முகம். உண்மையாக இயக்க வேண்டும். உள்ளத்தில் எப்படி நம்ம உள்ளத்தில் எப்படியோ அதே குணத்தோட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றது தான் முதல் முகமாகும். வாமதேவ முகம் தான் இரண்டாவது முகம். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவோட அம்சம்தான் இரண்டாம் முகமாக உள்ளது. மூன்றாம் முகம் அகோர முகம். சூரபத்மனை வதம் செய்த முகம்தான் மூன்றாம் முகம். நான்காம் முகம் தத்புருஷ முகம். கோபம் தணிந்து சாந்தமாக இருக்கக்கூடிய முகம்தான் நான்காம் முகம். ஈசான்ய முகம், தந்தை ஈஸ்வரனைப் போலவே இருக்கும் முகம் ஐந்தாம் முகமாகும். அதோ முகம், தேடி வந்து அனுகிரகம் செய்யும் முகம் ஆறாவது முகமாகவும் உள்ளது.
நம்ம முருகனை ஒரு அரை நிமிஷம் நினைச்சா போதும். அப்படி நினைச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? முருகன் நம்மளை தேடி வருவாரா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். அது எப்படி முருகப்பெருமான் தேடி வருவார், வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். தேடி வந்து அருள் செய்யும் தெய்வம் என்றாலும் முருகனின் அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எந்த கோயிலுக்கு சென்று வணங்கினால் முருகனோட அருள் கிடைக்கும்? என்ன விரதம் இருக்கலாம்? என்ன மந்திரம் படிக்கலாம்? என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம் என பலரும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவை அனைத்திற்கும் நக்கீரர் மிக எளிமையாக பதிலளித்துள்ளார். முருகன் எளிமையான தெய்வம். அவரை நினைத்து ஒரே ஒரு நொடி மனதார நினைத்து முருகா என அழைத்தால் ஓடி வந்து அருள் செய்வார் என திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் கூறியுள்ளார். முருகர் நேரில் வர என்ன செய்ய வேண்டும்? ஐந்து முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என்று நக்கீரர் கூறுகின்றார். தன்னுடைய பக்தர்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது ஐந்து முகம் கொண்ட சிவபெருமான் வருவதற்கு முன்பாகவே முருகன் வந்து விடுவார். தன்னை ஒரே ஒரு நொடி நினைத்து முருகா என அழைப்பதற்கு முன்பு என்பதுதான் இந்த பாடலோட பொருளாக இருக்கு. முருகா என ஒரே ஒரு முறை உண்மையான பக்தியோட கூப்பிட்டா போதும், அவர்கள் முன் முருகனின் ஆறு முகம், வேல், இரு திருவடிகள் எல்லாமே தோன்றி நான் இருக்கிறேன் பயப்படாத என்ன சொல்லிடும். இந்த நக்கீரரோட பாடல் வரைக்கும் தான் இதில் விளக்கப்பட்டிருக்கு. மற்றபடி முருகனோட கடவுள் முருகன் அவர்களின் ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்கலாம். முருகன் அவர்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். விசாக நட்சத்திரம் என்றாலே 6 நட்சத்திரங்களின் கூட்டம் என்று பொருள். இதில் விசாகம்னா வீங்கிறது என்னன்னா வேல், சாகங்கிறது பயணம் செய்பவர், விசாகம் அப்படின்னா மயிலில் பயணம் செய்பவர் என்ற அர்த்தம். அவர் வைகாசி மாதம் பௌர்ணமி விசாகத்தில் பிறந்தவர். அவரோட ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவருக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் எதுனா பூச நட்சத்திரம் தான். பூச நட்சத்திரத்தில் தான் அவர் பிறக்கிறப்ப அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும் தாமரை இதழ்களில் அவர் தாங்கி இருக்கக்கூடிய அந்த நேரம் தான் பூச நட்சத்திரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் எப்படி பிறந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அவர் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலேருந்து தெய்வமானவர். அவர் தெய்வானை அவர்களை மணம் செய்த நாள் தான் பங்குனி உத்தரம் என்று அழைக்கப்படுகின்றது. அவருக்கு நம்ம கந்த சஷ்டி விழா எடுக்கிறோம். அவர் அசுரர்களை வதம் செய்து அளித்த 6 நாட்கள் தான் கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடுறோம். அதில் சிங்கமுகன், தாரகாசுரன் அவரோட 5 மகன்களை 5 நாட்களில் வதம் செய்திருக்கின்றார். மற்றும் சூரபத்மனை 6வது நாள் வதம் செய்தவர். அவர் கையில் வேல் ஏந்தியுள்ளார். வேல் என்பது என்னவென்றால் தன்னை நம்பி வருபவர்கள் அறிவு, ஆற்றல், அவர்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் சரி அவர்களை அழித்து அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கறது தான் அவரோட வேல் ஒரு சிம்பிளாக இருக்குது. அவர் கூவக்கூடிய சேவல் கோழியை மற்றும் சேவல் கொடியையும் வைத்திருக்கின்றார். அது வந்து நாத வடிவமாகவும் அந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா வெற்றியின் கொடியாகவும் கருதப்படுகின்றது. ஈசனுக்கு கூட 5 முகம்தான், அவருடைய மைந்தனுக்கு 6 முகம். இது கடவுள் என்பது வந்து ஒரு ஆற்றல் வடிவம். நம்ம கண்களால் பார்க்குறோமோ இல்லையோ அது உணரக்கூடிய ஒன்று, ஒரு நம்பிக்கை. இப்போ நம்மளுக்கு எல்லாருமே அனைவரும் எடுத்துக்கிட்டால் ஃபிசிக்கல் பாடிஸ் இருக்குது, எனர்ஜி பாடிஸ் இருக்குது, emotion, genetic, intelligence, wisdom, light பாடிஸ்ன்னு இருக்குது. அதே போல தான் கடவுளுங்கிறது வந்து ஒரு ஆற்றல் வடிவமாக இருக்காங்க. இப்போ அந்த விஸ்டம் பாடியாக தான் முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்னு நம்ம கருதுகிறோம். இப்போ நம்ம உடம்புலேயே பார்த்தீங்கன்னா ஆதார சக்கரங்கள் இருக்குது. 7 சக்கரங்கள்: மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிப்புரா, அநாதகம், விசுத்தி, ஆக்னா. இது போன்று இப்போ விசுத்தி அப்படிங்கிறத ஈசன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே போகிறது வந்து அதுக்கு அடுத்தடுத்த சக்கரங்கள் இருக்குது. சகஸ்ராரம் வரைக்கும் போகுது. அதில் தொடர்புபடுத்தி தான் முருகப்பெருமானையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் சிவபெருமான் அப்படிங்கிறவர் வந்து நெற்றிக்கண், நெற்றிக்கண்லேருந்தா நம்மளோட தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது கண் விழிப்பு, மூன்றாவது கண் அப்படின்னா நம்மளோட 10ஆம் வாசல் திறப்பு, 10ஆம் வாசல் அதாவது இடகலை, பின்கலை, சுழுமுனை, சூரியகலை, சந்திரகலை மற்றும் நடுக்கலை. நடுக்கலை திறக்கும் போது அதாவது நம் உடல் மனசக்தியை ஒருநிலைப்படுத்தி நம்மளோட தேவை என்ன அப்படிங்கிறத நம்மளோட நெற்றி புருவ மத்தியில் பிட்யூட்டரி பீனல் கிளான்ஸ் அங்கே நிலைநிறுத்தும் போது அங்கு நம்மளுக்கு தேவையான படைப்பு நடந்திருக்கின்றது என்பது அறிவியல் பூர்வமாகவும் சொல்லப்படுகின்றது. இப்பொழுது கடவுள் முருகன் அவர்களோட ஜாதகத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம பார்த்தபடி அவர் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவர் கடக லக்னத்திலும் மற்றும் துலாம் ராசியிலும் பிறந்திருக்கின்றார். அவரோட கிரக அமைப்பை பொறுத்தவரை அவருக்கு 4ஆம் இடத்தில் சந்திரனுடன் செவ்வாயும் சனியும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு, உச்ச சனியும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக உள்ளது. 5ஆம் இடம் கேதுவும் மற்றும் 8ஆம் இடம் குரு ஆட்சியாகவும், 9ஆம் இடத்தில் சூரியனுடன் புதன் சேர்ந்த அமைப்பு, உச்ச சூரியன் அமைப்பு நன்றாக உள்ளது. 10ஆம் இடம் அது. 9ஆம் இடத்தில் கேதுவும், 10ஆம் இடம் சூரியனுடன் புதன் சேர்ந்த அமைப்பு, 11ஆம் இடம் ராகுவுடன் சுக்கிரன் சேர்ந்த அமைப்பு ஆட்சி சுக்கிரனாக உள்ளது. இதில் அவருடைய கிரக சேர்க்கை அமைப்பை பொறுத்து அவருடைய குணநலன்கள் என்பது செவ்வாய் சனி இந்த சேர்க்கை உடையவர்கள் பொதுவாகவே தான் நினைத்ததை அடையும் வரை ஓய மாட்டார்கள். வைராகிய குணம் கொண்டிருப்பார்கள், உக்கிரமாக இருப்பார்கள், எதையும் கோவப்படும் குணம், நான் தான் நினைத்ததை சாதிப்பதற்காக எந்த ஒரு எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள் தான் சனி செவ்வாய் சேர்க்கை கொண்டவர்கள். சனி சந்திரனில் சேர்ந்து இருப்பதனால் அவர்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவருடைய உணர்வுகளுக்கு, மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாகவும் அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். 5ஆம் இடம் கேது இருக்கக்கூடிய அமைப்பு அதிகாரம் கொண்டவர்களாகவும், காதல் குணம் கொண்டவர்களாகவும், படைக்கும் திறன், புதிதாக கற்றுக்கொள்ளும் ஆர்வம் கொண்டவர்களாகவும், ஞானம் படைத்தவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல உச்ச சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு, ராகு சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக உள்ளது. சூரியனுடன் புதன் சேர்ந்த அமைப்பு தெளிவான அறிவு சிந்தனை கொண்டவராக இருப்பார்கள். சிறப்பான சிந்திக்கும் திறன், ஞாபகத்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். நிறைந்த பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கின்றார். உயர்வான லட்சியங்கள், நோக்கங்கள் கொண்டவராக இருக்கின்றார். தன்னுடைய லட்சியத்தை அடையும் வரை ஓயாதவராக இருக்கின்றார். அவருடைய லக்னாதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பது தன்னுடைய தாய் மீது அவர் கொண்டிருக்க இருக்கக்கூடிய அன்பை காட்டுகின்றது. பொதுவாக லக்னாதிபதி 4இல் இருப்பவர்கள் தாய் மீது அன்பும் பாசமும் கருணையாக இருப்பார்கள். மற்றவர்களின் அன்பை எதிர்பார்த்து இயங்குபவர்களாக இருப்பார்கள். 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமும் ஓயாது உழைத்துக் கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள்.
நான்காம் இடம் என்றாலே பயணம், வாகனம், போக்குவரத்து, வீடு, வாகனம், சொத்து பத்து இவை அனைத்தையும் குறிக்கக்கூடியது. இவர் எப்பவும் மயில் போன்ற வாகனத்தில் பயணம் செய்து கொண்டே இருப்பவராக இருக்கின்றார். அதே போல இவருடைய இரண்டாம் அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றது. தந்தை சார்ந்த குடும்பம், உச்ச சூரியன் அமைப்பு சிறப்பாக உள்ளது. இவர் மூன்றாம் அதிபதி புதனும் 10ஆம் இடத்தில் சிறப்பான அமைப்பில் இருப்பதால் இவர் எதிரிகளை வேட்டையாடும் குணம் படைத்தவராக இருக்கின்றார். கந்தசஷ்டி போன்று அசுரர்களை வதம் செய்த சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதற்கு புதன் உதவிகரமாக இருந்திருக்கின்றது. அதேபோல இவருடைய ஆறாம் அதிபதியான குரு 9ஆம் இடம் ஆட்சியாக இருப்பதும் சிறப்பான அமைப்பு. இவருடைய ஏழாம் அதிபதி சனி 4ஆம் இடம் உச்சமாக இருப்பதும், மறுபடியும் பார்த்தீர்கள் என்றால் நான்காம் அதிபதியான சுக்கிரன் 11இல் ஆட்சியாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட அமைப்பு பொருந்தியவர்கள் தன் மனைவி அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏழாம் அதிபதி 4இலிருந்து வருவது இந்த நாட்கள் தன் மனைவியை நேசித்து திருமணம் செய்து கொள்பவர்களாக இருப்பார்கள். அதிக அன்புள்ளம் கொண்ட மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அமையும். அதே போல நாம் நான்காம் அதிபதி 11இல் ஆட்சியாக இருப்பதனால் இவர்களுக்கு இருமணம் சார்ந்த வாய்ப்புகள் அமையும். இவர் 9ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் குரு என்பது ஆசான், அவர் போதனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன் தகப்பனுக்கே அப்பனுக்கே பாடம் சொன்ன கந்தன் தான் இவர். அது அனைவரும் அறிந்ததே. மற்றும் 11ஆம் இடம் என்பது உயர் இலக்குகள், லட்சியங்கள் என்று தன்னை எப்பொழுதும் திறன்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இவர் விரயம் செய்யும் அனைத்தும் இவருக்கு கர்ம பலன்களையும் புகழையும் மதிப்பையும் மரியாதையும் வாழ்வில் உயரிய ஒரு புகழையும் தந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்து புகழையும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பை இருந்து கடவுள் முருகன் அவர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு நன்றாக உள்ளது. மிக்க மகிழ்ச்சி என்று முருகப்பெருமானின் ஜாதகத்தை பார்த்தது மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு ஜாதக அமைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.